கையை பாரு, கைக்கு வாங்க சார், கைக்கு வாங்க சார், கைக்கு வாங்க சார். கட்டுமா கட்டுமா கட்டுமா. நல்லா கையை டைட்டா புடி முத்து, முத்து கையை புடி அந்த கையை. ஏய் ஏய் சொன்னா கேளு, வேணா. டில்டா டில்டா டில்டா, வேணா வேணா, சொன்னா கேளு, வேணா. டில்டா டில்டா. ஏய் விடுடா விடுடா. ஏய் உஷா விடு உஷா. ஏய் குத்தாத குத்தாத, ஏய் குத்தாத சொல்லுங்க அவங்ககிட்ட. ஏய் குத்திராத குத்திராத, வேணா வேணா சொல்லு. ஏய் வேணா. ஆ, ஆ, வா ஊசி வா ஊசி வா ஊசி எடுமா, ஊசி வாங்க சார். ஏய் வை வை ஸ்லோவா வை. ஏய் வேணா குத்தாத குத்தாத சொல்லு. மறைக்காத, கையை மறைக்கிற, கையை மறைக்கிற, அப்படியே வச்சுக்கோ. ஆ பிரபு அப்படியே க- ஏய் குத்தாத குத்தாத சொல்லுங்க. ஆ, குத்துமா ஸ்லோவா குத்துமா. ஆ, குத்தாத குத்தாத சொல்லுங்க. ஏய் குத்தாத குத்தாத சொல்லுங்க. இரு இரு இரு, ரத்தம் வரட்டும். வரா. ஏய் குத்தாத குத்தாத சொல்லு பிரபு. குத்தாத குத்தாத குத்தாத. ரத்தம் ரத்தடு ரத்தடு. குத்தாத குத்தாத சொல்லு. டில்டா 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 டில்டா. ஐயோ புஷ்பா குத்திட்டா, புஷ்பா குத்திட்டா புஷ்பா. காட்.
சார், அது நீங்க சொல்லணும் சார். சரி வாங்க.